இது உங்கள் ஃபாஸ்ட் 18 செய்திகள். வணக்கம். தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி கைதை கண்டித்து கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் போடி சாலையில் நடைபெற்ற விவசாயிகள் கூட்டத்திற்கு சென்ற காங்கிரஸ் தொண்டர்களை தடுத்து நிறுத்தியதாக கூறி அதற்கு கண்டனம் தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி உட்பட காங்கிரசார் கைது செய்யப்பட்டனர். இதனை கண்டித்தும் அவர்களை விடுவிக்க கோரியும் கன்னியாகுமரி ராஜீவ்காந்தி சிலை முன்பு திடீரென காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மறைந்த வசந்தகுமார் எம்பியின் மகன் விஜய் வசந்த், மாநில OBC பிரிவு செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீனிவாசன், நிர்வாகிகள் தாமஸ், ஜார்ஜ் வாஷிங்டன் உட்பட ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அழகிரியின் கைதை கண்டித்தும் மத்திய மாநில அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
தலைவரை விடுதலை செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
அழகிரி தலைவரை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அழகிரி கைதை கண்டிக்கின்றோம், தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
அழகிரி கைதை கண்டிக்கின்றோம். தூண்டாதே, தூண்டாதே. போராட்டத்தை தூண்டாதே. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத்,
காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், காமராஜ் ஜிந்தாபாத், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
காமராஜ் ஜிந்தாபாத். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அழகிரி கைதை கண்டிக்கின்றோம்,
அழகிரி கைதை கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். காமராஜ் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், KS அழகிரி ஜிந்தாபாத், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
KS அழகிரி ஜிந்தாபாத். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அழகிரி கைதை கண்டிக்கின்றோம், தமிழக அரசு, எடப்பாடி அரசு,
அழகிரி கைதை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, எடப்பாடி அரசு, விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், அழகிரி தலைவரை விடுதலை செய், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அழகிரி கைதை
அழகிரி தலைவரை விடுதலை செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம்.
காவல்துறையை கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம், தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையை, காவல்துறையை,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு. காவல்துறையை, காவல்துறையை.
மாநில தலைவர் KS அழகிரி அவர்களை
மாநில தலைவர்
உடனே விடுதலை செய், உடனே விடுதலை செய், உடனே விடுதலை செய்.
விடுதலை செய், உடனே விடுதலை செய், உடனே விடுதலை.